Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், என்டிஏ கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து டிடி விதிநகரனும் வெளியேறி இருக்கிறார்.
வெளியேறிட்டாரு. ஆபத்தை உணரத் தொடங்கி விட்டார்கள்.
எப்படி பாக்குறீங்க? துரோகம் தலைவிரித்து ஆடுகிறது அப்படின்றாரு. என்ன காரணத்துக்கு டிடிவி தினகரன் சொல்றாரு?
யாரு? ஆமா,
என்ன காரணத்துக்காக நினைக்கிறேன்?
ஒரு ஒரு அதிமுக கூட்டணியில, தேசிய ஜனநாயக கூட்டணியில உரிய அங்கீகாரம் கிடைக்கல, அந்த அதில் சொல்றாரு.
இல்ல, ஏற்கனவே திமுக கூட்டணி மேலும் மேலும் பலம் அடைஞ்சுக்கிட்டு போகுது. அதிமுக கூட்டணி கட்சிகளே இல்லாம தவிக்குது.
ஆமா, தக் தக்க வைக்க தெரியல.
இருக்கிற கட்சிகளையும் இழக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க அதை? என்ன என்ன காரணம் இந்த இந்த அளவுக்கு?
தகுதி த தலைமை பண்பு இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு.
யாருக்கு? பிஜேபி விடுதா, எடப்பாடி பழனிசாமி விடுறாரா? யாருடைய யார் மேல்?
ரெண்டு பயிர்களுக்கும் கிடையாது.
ம்
என்னோட தலைமை பண்பே கிடையாதுங்க. இதெல்லாம் அரசியல் தரித்திரம்.
ம் விஜயை நோக்கி ஓபிஎஸும் டிடி தினகரனும் போக வாய்ப்பு இருக்குன்றாங்க.
அது அவங்க முடிவு எடுக்கட்டும்.
போனால் நன்றாக இருக்குமா?
அது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
இல்ல போனா வலுவாக இருக்குமான்னு கேக்குறேன்.
ஏது
விஜய் கூட போனா வலு சேர்க்குமான்னு கேக்குறேன்.
விஜய் கூட போனால் விஜய் வெற்றி பெறுவதற்கு இவங்க ஒத்துழைப்பாங்க.
ம் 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 ம்.
ம்,
இப்ப அதிமுக ஒருவேளை ஒருங்கிணைந்தால் வெற்றி வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. மீண்டும் ஸ்டாலின் முதலமைச்சராவது எந்த சக்தியும் தடுக்க முடியாது.
ம் இல்ல மூணாவது அணி எல்லாம் வந்துருச்சு, ஓட்டு பிரி பிரிப்பாங்க.
அதான் ஓட்டு பிரியும் போது திமுகவுக்கு இன்னும் சாதகம்.
ம் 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 ம். விஜய் அவர்கள் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க தயாராகிவிட்டார்.
ஆமாம், பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த பயணம்.
எப்படி பாக்குறீங்க? விஜயனுடைய மாநாடு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது?
ம்,
இப்போ ஒரு ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
பெரிய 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 தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
என்ன மாதிரி
பத்தாயிரம் ஷேர் உடஞ்சிருக்குல்ல.
பத்தாயிரம் சேர் உடஞ்சிருக்கா?
ஆமாம்,
இல்ல அரசியல் களத்துல கேக்குறேன்.
அரசியல் களத்திலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லா கட்சிக்கும் ஒரு நடுக்கம் வந்திருக்கு.
ம் திமுக ஆகுமா?
திமுகவுக்குங்கிறத விட எல்லா கட்சிகளுக்கும்.
ம் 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 ம். எப்படி இருக்கு விஜயனுடைய பாலிடிக்ஸ்? நீங்க ஒரு மிக மூத்த அரசியல்வாதி தமிழ்நாடு அரசியல் களத்துல.
அவர் சில நேரங்களில் மௌனமாகி விடுகிறார்.
ம்
சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லுவதற்கு தயங்குகிறார்.
ம்
எது பிரச்சனை என்பதை தெரியாமல் தவிக்கிறாரான்னு தெரியல.
ம்
எல்லாத்துலேயும் கருத்து சொல்லணும்.
எல்லா எல்லா வினைக்கும் எதிர்வினை ஆற்றணும். அதிகாரத்திற்கு வருகிற ஆசைப்படுகிறவர் அதிகாரத்திற்கு வருவதற்கு நாட்டு மக்களை தயார்படுத்தணும். அவருடைய கட்சி தொண்டர்களை முதல்ல அரசியல் படுத்தணும். அதெல்லாம் அவர் இன்னும் செய்யலை.
ம் இல்ல, ஃபர்ஸ்ட் அவர் அரசியல் பட்டு விட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியை பலர் எழுப்புறாங்க.
அவரை அரசியல் படுத்துறது அவருக்கு அவருக்கு அந்த பேச்சிலே அவர் அரசியல்வாதி ஆயிட்டார்.
இல்ல ஸ்கிரிப்டடு அப்படின்றாங்க.
ஸ்கிரிப்ட் பண்ணி தான் அவங்க மோடியை திரௌபதி முர்முவை ஸ்கிரிப்ட் வச்சு தான் படிக்கிறாங்க.
அவங்க குடியரசுத் தலைவர் சார், இவர் அரசியல்வாதி சார்.
ஆமாம் ஆமாம், ஸ்கிரிப்ட் வச்சிருக்கிறவனு தப்பு இல்லை.
ம் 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 ம். அப்ப விஜய் வந்து ஒரு களத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுதான்.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்.
ம் ம் ம். இப்போ ஓபிஎஸ் அவர்கள் விஜய் பக்கம் போக வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஓபிஎஸ் போனா அதிமுக ஓட்டுகள் அங்க சிதற வாய்ப்பு இருக்கா?
அதிமுக ஓட்டு சிதறி போயாச்சாங்க.
இல்ல ஓபிஎஸ்க்குன்னு இப்போ ஒரு மூன்றரை லட்சம் ஓட்டு கணக்கு போட்டு சொன்னீங்கல்ல.
ஆமாம், அது மாதிரி உள்ள ஓட்டெல்லாம் போயிடும்.
விஜயனுடைய மாநாட்டுக்கு பிறகு ஆஹ் இந்த கூட்டணி அரசியல்ல கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் இதாகுது. டிடிவி தினகரன் வெளியேறாரு, ஓபிஎஸ் வெளியேறாரு, பிரேமலதா விஜயகாந்த் வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. இதெல்லாம் விஜயை மையப்படுத்தி நடக்கிறதுன்னு நினைக்கிறீங்களா?
பிரேமலதா விஜயகாந்துக்கு இந்த தேர்தலில் ஒரு கணக்கை தொடங்கணும்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்
எங்கே போகிறதுன்னு அவங்க இன்னும் முடிவு எடுக்கலை. டிசம்பரில் தான் எடுப்பாங்க. ராமதாஸ் திமுகவை ஆதரிக்கணும்னு முடிவெடுத்திருக்கிறாரு. அன்புமணி பிஜேபி ஆதரிக்கணும்னு முடிவெடுத்திருக்கிறார்.
ம்
அன்புமணியை ராமதாஸ் நீக்கிடுவார்
நீக்க முடியுமா?
நீக்கிடுவார். ராமதாஸ் அன்புமணியை நீக்கிடுவார்.
இது என்ன சார் கதையா இருக்கு?
ஆமாம்,
அப்ப பாமக யாருக்கிட்ட இருக்கும்
பாமக சரஸ்வதிகிட்ட இருக்கும், இல்லைன்னா சுசீலாட்ட இருக்கும்
சார்? யாரு சார் சுசீலா?
அப்படி சொல்றாங்க.
இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியோட இருக்குமா? அந்த கட்சி யாரு யாருக்கிட்ட இருக்கணும்?
அந்த கட்சி இப்போ வேக குழப்பத்தில் இருக்கு. சமூக நீதிக்காக
குழப்பத்துல இருக்கு. ஒருவேளை அந்த கட்சி பிளவுற்றாலுமே சரி, யாருடைய பேச்சை அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்?
அன்புமணி பேச்சு தான் கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க.
ராமதாசனுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க. வன்னியர் சங்கம் அவர் கண்ட்ரோல்ல இருக்கு.
சங்கம் இருக்கும், சங்கம் இருக்கும், சங்கம் இருக்காது.
சங்கத்துல இருந்து தானே. இப்போ சமீபத்துல பாஜக தமிழ்நாட்டுல எப்படி அரசியல் செய்யலாம், எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு மீட்டிங்லாம் நடத்துறாங்க. அமித்ஷா கூட அண்ணாமலை புறக்கணிக்கப்படுகிறார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வருது. எப்படி பாக்குறீங்க?
அது அண்ணாமலை எதிர்கொள்வார். அவரை பயப்படலையே, அதுக்கு
உண்மையாகவே புறக்கணிக்கப்படுகிறாரா?
புறக்கணிக்கப்படுகிறார்.
ம் என்ன காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவுக்கு எதிரான மனநிலையில் அவர் இருக்கார்.
அவர் எடுத்த ஸ்டாண்டு கரெக்டா?
யார் எடுத்து ஸ்டாண்ட்?
அண்ணாமலை எடுத்த ஸ்டாண்டு.
ஆமாம், அப்படிதான் இருக்கணும். நான் ஜெயலலிதா மாதிரி கருணாநிதி மாதிரி அரசியல் செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம் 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 இப்ப அண்ணாமலை இல்லாத பாஜக எப்படி வளருதுன்னு நினைக்கிறீங்க?
வளராது, வளராது, வாழாது.
அண்ணாமலை இல்லாத பாஜக.
அண்ணாமலை பிஜேபியே வளராது.
உம் இப்ப அதிமுகவில் இருக்கிற ஏற்பட்டிருக்கிற இந்த உட்கட்சி பிரச்சனையில கூட செங்கோட்டையனுக்கு பின்னாடி பாஜக இருக்குன்றாங்க.
அது செங்கோட்டையன் தான் தெளிவுபடுத்தணும்.
ம் இல்ல செங்கோட்டையன் டெல்லிக்கு போயிட்டு வந்ததை ஒத்துக்கிட்டாரு.
ஆமாம், ஒத்துக்கிட்டாரு.
அப்ப இதுக்கு முன்னாடி பாஜக இருக்குதா? நயினார் நாகேந்திரன் ஆதரிக்கிறாரு.
பிஜேபி இருக்கலாம்.
ம் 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 ம்.
ஆனால் பிஜேபி ஆதரிக்கிற நிலைப்பாடை அவங்க எடுத்தாங்கன்னா அவங்களும் அடிபட்டு போயிடுவாங்க.
சீமான் மரங்கள் மாநாடு நடத்தியிருக்காரு. எப்படி
ஆமாம், இனி வேற வழி கிடையாது.
முன்னாடி?
இனி மந்திகள் மாநாடு நடத்துவான். மரங்கள் மாநாடு, மந்தி மாநாடு, பன்றிகள் மாநாடு, அதெல்லாம் நடத்துவான்.
ம் ம் இல்ல அவர் இயற்கையை நேசிக்கிறாரு, ஆடு மாடுகளை நேசிக்கிறாரு.
பயங்கரமாக இயற்கை பயங்கரமாக இயற்கையை நேசிப்பார். டாஸ்மாக் கடையில் போய் கேட்டால் தெரியும்.
இல்ல இந்த முறையும் தனித்து நிற்க போகிறேன்.
தனித்து தான் நிற்பார். அதான் அவருக்கு கொடுத்துருக்கு.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும்
ஆமாம், அப்படி தான் அவருக்கு கொடுத்துருக்கிற வேலையை தனிச்சே நிற்கணும். இன்னும் நானூறு தொகுதி இருந்தாலும் தனிச்சே நிற்கணுங்கிறது தான் அவருக்கு கொடுத்துருக்கிற திட்டம்.
இல்ல காசு கொடுக்காம நான் நிக்கிறேன், காசு கொடுக்காம ஒத்த ஓட்டு வா யாராவது வாங்க முடியுமா, நான் வாங்குறேன் பாருங்க, இவ்வளவு இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் அப்படின்றாரு.
இன்னி வாங்குவாரா?
அவருடைய நேர்மை எப்படி பாக்குறீங்க?
பயங்கரமான நேர்மை தான். வெள்ளையெல்லாம் இருக்குது. வெள்ளை இது மாதிரி நேர்மை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
ஏன் இனி வாங்க மாட்டாரா காசு கொடுக்காம ஓட்டு? எட்டு பர்சன்டேஜ் வாங்கி மாநில கட்சி.
அதான் இப்போ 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 மா மாட்டில் மரத்தில் போய் நிற்கி
ம்
இன்னும் சுவரில் போய் முட்டுவான்.
ம் விஜய் அனில் குஞ்சு அனில் குஞ்சு அப்படின்னு விமர்சிக்கிறாரு, எப்படி பாக்குறீங்க?
அணில் அணில் குஞ்சுக்கும் அருமை தெரியாததுனால பேசுகிறான்.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
தற்கொலை.
இல்ல பலருடைய வெற்றியை தடுக்க மாட்டாரா? விஜய் விஜய் முந்துவாரா?
யாருக்கு வெற்றியும் தரு, அவருக்கு வெற்றி அவரே தடுத்துருவார்.
இல்ல விஜய்க்கு மேல வந்துருவாரா சீமான் அட்லீஸ்ட்?
விஜய்க்கு மேலேயா?
இல்ல விஜயா சீமானா அப்படின்னா ஓட்டு பர்சன்டேஜ்.
அப்படியெல்லாம் கிடையாது. விஜயோட சீமானை கம்பேர் பண்ணாதீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இவன் ஒரு அரசியல் அகதி, அண்டி பிழைக்கிறவன், பிஜேபிக்கு கைக்கூலி,
இல்ல இல்ல சார், சீமான் ஒரு மூத்த அரசியல்வாதி.
பழுத்து புழுத்து பழுத்து போன சனாதனத்துக்கு சாமரம் வீசுகிற சண்டாளன்.
இல்ல சீமான் ஒரு மூத்த அரசியல்வாதி
யாரு சொன்னா?
சார், விஜயை கம்பேர் பண்ண
அவன் அரசியல்வாதியே கிடையாது சார். அவன் தரகன்.
ஒருவேளை தவெக அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் ஆட்சியை கைப்பற்றும்.
அப்படியெல்லாம் அமையாது.
ஏன் எப்படி அமையாதுன்னு நினைக்கிறீங்க?
அதான் அவன் முடியாதுன்ட்டாரு.
அரசியல் எதிரி பிஜேபி, கொள்கை எதிரி திமுகன்னு அறிவிச்சிட்டாரு.
ம் இல்ல இருந்தாலும் அதிமுகவுக்கு ஒரு எடப்பாடி பழனிசாமி துணிச்சலா பிஜேபியோட கூட்டணியை முறிச்சா?
அதை எப்படி முறிப்பான்?
அவர் ஏற்கனவே முறிச்சவர் சார்.
அதெல்லாம் முறிக்க முடியாது. இருபத்தாறு இடத்துல டை ரெய்டு என்னத்துக்கு நடந்தது?
முறிக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
முறிக்க முடியாது அவனுக்கு, அதுக்குள்ள முதுகெலும்பு இல்லை.
ம் பல்வேறு நாடுகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் சென்றிருக்கிறார். இன்னைக்கு ஜியு போப்பினுடைய கல்லறைக்கெல்லாம் சென்றிருக்கிறார்.
ம்
எப்படி பாக்குறீங்க?
ம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, மனநிறைவாக இருக்கிறது. உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருக்கு படத்தை திறந்து வச்சிருக்கிறார். ஏற்கனவே பெரியார் உலகமயமாகி வருகிறார். அதை ஆசிரியர் வீரமணி ஜப்பானுக்கு சென்று பெரியாரை பற்றி பேசினார். ஆஸ்திரேலியாவில் சென்று பேசினார். உலகமயமாகி வருகிற பெரியாரை இன்றைக்கு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் அவருடைய படத்தை திறந்து வைத்ததன் மூலம் பெரியாரினுடைய புகழ் இன்றைக்கு ரொம்ப உச்சத்தில் இருக்கிறது. ஒரு பெரியாரின் இயக்கமாகத்திலிருந்து தொடங்கிய திமுக பெரியாருக்கு செய்திருக்கிற நன்றி காணிக்கை ஸ்டாலினை வரும் தலைமுறை வணங்கும், பாராட்டும், போற்றும்.
தமிழ்நாட்டுக்கு நிதி தரல நிதி தரல அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் கூட உண்ணாவிரத போராட்டம் இருந்தார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்தார். நிதி தரல நிதி தரலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்துட்டு நிதி தரல நிதி தரலன்றாங்க, இதுதான் அவங்களுக்கு வேலை அப்படின்றாங்க.
அப்படி ஒன்றும் கேட்கலையே.
எதுக்கு நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளெல்லாம் தரீங்க
ஒரு கட்சி எந்த வாக்குறுதியை கொடுக்கணும் அந்த கட்சி தீர்மானிக்கும். இதில் நிர்மலா சீதாராமனுக்கு என்ன வேலை?
சார்? பணம் அவங்க இல்ல சார் கொடுக்குறாங்க.
பணம் கொடுக்குற நீ நியாயமாக பணம் கொடுக்குறியா நீ? ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தொரு கோடி ரூபா நாற்பத்தி ரெண்டு லட்சம் பள்ளி மாணவர்களுக்கு தர வேண்டிய நிதி ஏன் தரல? சொல்லுவாங்களா நிர்மலாமா?
நிறைய திட்டத்துக்கு நாங்க நியாயமா தான் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க.
பாஜக ஆளாத மாநிலங்களை எல்லாம் திட்டமிட்டு பழி வாங்குறாங்க.
ம் அன்புமணி சொல்றாரு, இன்னும் நாலு மாசம் பொறுத்துங்க நம்ம ஆட்சி தான் அப்படின்றாரு.
எங்கேயா?
தமிழ்நாட்டுல.
அப்படியா? எனக்கு தெரியலையே.
ம்
எங்கே இருக்கான் அது?
சார் தமிழ்நாட்டுல சார்.
அதான் எங்கன்னு தமிழ்நாட்டில் எங்க?
தமிழ்நாட்டுல அரசு அமைப்போம், தமிழ்நாடு அரசாங்கத்தை கைப்பற்றுவோம்.
அப்போ ஏதாவது ஏதாவது ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போங்கடா.
ம் ஏ அறுபது தொகுதி ஜெயிச்சிட்டாலே ஆட்சியை பிடிச்சிடலான்றாரு.
அறுபது தொகுதி எப்படி ஜெயிப்ப? ஆறு தொகுதி கூட ஜெயிக்க முடியாது.
இல்ல பாமகவுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்றீங்களா?
இல்லை,
அன்புமணிக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லைன்றீங்க?
பாமகவுக்கும் இல்லை, அன்புமணிக்கும் இல்லை.
ம் ம் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்?
ஸ்டாலின் மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
எடப்பாடி பழனிசாமி என்ன ஆவார்?
அரசியல் அனாதை ஆவார்.
எதிர்கட்சி தலைவராக ஆவாரா? அட்லீஸ்ட் சார்.
அதெல்லாம் ஆக மாட்டார்
இவர் இப்படின்னா அவர் அப்படி சார், ரெண்டு தலைகள் இருக்குல்ல.
அவன் தலையே கிட்ட தலைவலின்னு சொல்லிட்டான் இல்ல, தலைவர்னு தலைவர்னு சொல்லாத.
இல்ல ஸ்டாலினுக்கு ஈக்குவல் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி.
அப்ப அதெல்லாம் கிடையாது. ஸ்டாலின் எப்படி ஈக்குவல் ஆக முடியும்?
சரி, எதிர்கட்சி தலைவரா யார் ஆவா தமிழ்நாட்டுல?
யாரு இருக்காரு?
இந்த அடுத்த தேர்தலில் யார் ஆவான்னு நினைக்கிறீங்க?
அவர் ஆக மாட்டாரு, விஜய் ஆவாரு.
விஜய் ஆவாரா?
ம், ஆமா.
நம்புறீங்களா நீங்க? பொறுத்திருந்து பார்ப்போமா?
ஆ.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்து நன்றி.